Hi friends, welcome to channel. Karthika Deepam சீரியலில் பயங்கர பரபரப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ எல்லோரும் எதிர்பார்த்த அந்த ஒரு கதைக்களம் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு ரேவதியோட மாப்பிள்ளையாக போகிற அந்த தருணம் தான். ஸோ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மகேஷை வந்துட்டு சந்திரகலா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தி சாமுண்டீஸ்வரோட முகத்தில் வந்துட்டு அவமானத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக சந்திரகலா போட்ட திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகேஷை கட்டையால் அடித்து ஒரு இடத்துல வந்து கட்டி போட்டுறது. ஸோ அதே மாதிரி அவங்க பிளான் பண்ண மாதிரி மகேஷை கட்டையால் அடிச்சிட்றாங்க. அண்ட் தர தர இழுத்துட்டு போயிட்டு ரூமில் போய் லாக்கும் பண்ணி வச்சிட்றாங்க. எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷை தேடிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம சாமுண்டீஸ்வரர் என்ன சொல்கிறாங்கன்னா, கார்த்திகிட்ட சொல்லி போய் மகேஷ் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கார்த்திக்கும் அங்கே போய் பார்த்துட்டு, மேடம் அவர் அங்கே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மண்டபம் ஃபுல்லாக தேடுறாங்க. ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. உடனே வந்துட்டு நம்ம சிவனாண்டி என்ன சொல்கிறாருன்னா, என்ன சாமுண்டீஸ்வரி, இந்த கல்யாணம் நிற்காது, இந்த கட்டாயம் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராலாம் வந்து சவால் விட்டு போன மாதிரி தெரிஞ்சது. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, எல்லார் முன்னாடியும் நீ அவமானப்பட்டு நிற்கத்தான் போகிற, இப்போ என்ன சொல்கிற, என் முன்னாடி மன்னிப்பு கேட்டு அவமானப்பட்டு நிற்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன நடந்தாலும் சரி இந்த கல்யாணம் நிற்காது, நான் சொன்ன நேரத்தில் என் பொண்ணோட நிச்சயதார்த்தத்தை நடத்தி காட்டுவேன், அதான் எப்படி மாப்பிள்ளை தான் ஓடி போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து பார்த்திங்கன்னா நக்கல் பண்ணுறாரு. உடனே சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, யார் சொன்னால் மாப்பிள்ளை ஓடி போயிட்டாருன்னு, என் வீட்டு டிரைவர் தான் என்னோடய மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து மேடையில் வந்து ஏறி நின்று என் பொண்ணு கையில் மோதிரம் போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே கார்த்திக்கு பயங்கர ஷாக் ஆகுது. இல்லை மேடம் இது தப்பு, நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியுமே சொல்கிறாரு. கார்த்திக், தப்பு சரியெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் கிடையாது, நீ எனக்கு உண்மையான விசுவாசி, நீ எனக்காக நீ எதனாச்சும் செய்யணும் அப்படின்னு நினச்சேன்னா கண்டிப்பாக நீ இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல நேரம் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஐயர் வேறு சொல்கிறாரு. பாட்டி நினச்ச மாதிரி நடக்குதே அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரேவதியோட முகத்தில் இருந்த சந்தோஷம்லாம் காணாமல் போயிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாயா வந்துட்டு மகேஷ் எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரிட்ட வந்துட்டு, இல்லை என் கொழுந்தனார் வந்துடுவார், நீங்கள் வந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது, அவர் வரப்போ வரட்டும், எனக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி என் மானம்தான் முக்கியம், யார் எப்படி போனால் எனக்கு என்ன, அதோடு மட்டும் இல்லாமல் கார்த்தி நான் சொன்ன மாதிரி நீ வந்து செய்யலைன்னா நான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரியை தன்னுடைய அத்தையோடைய மானத்தை எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்துட்டு மாப்பிள்ளை மாதிரி ரெடியாகி மேடையில் வந்து நிற்கிறாரு. இதை பார்த்தோன்னே சிவனாண்டிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. சிவனாண்டி இப்போ என்ன சொல்கிற, என் வீட்டு மாப்பிள்ளை என் டிரைவர், நேற்றுக்கு டிரைவர் இன்னைக்கு வந்தால் என்னோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியோட கழுத்தில் மாலையை போட சொல்கிறாங்க. கார்த்தியும் போடுறாரு. ரேவதியோட முகத்தில் சந்தோஷமே இல்லை, அதிர்ச்சி தான் இருக்குது. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.